ஆட்சிக்கு வந்த 4 வருஷத்துல கொடுத்த வாக்குறுதி எதையுமே நிறைவேத்தல. மக்கள் கடும் கோபத்துல இருக்காங்கன்னு தெரிஞ்சும் நான் அதை செய்ய போறேன் இதை செய்ய போறேன்னு வாய்க்கு வந்தபடி ரீலா அளந்து விடுறாருன்னு அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி ஸ்டாலினை கடுமையா விமர்சிச்சிருக்காரு. நடக்கிற தப்பெல்லாம் சுட்டி காட்டுறது உங்களுக்கு உறுத்துதா ஸ்டாலின் அவர்களே? அரைவேக்காட்டுத்தனம்னா எது தெரியுமா முதலமைச்சரேன்னு நறுக்குன்னு பல கேள்விகளை கேட்டிருக்கிறாரு EPS. தஞ்சாவூர்ல உங்களுக்கு எதிரா கருப்பு கொடி காட்டின விவசாயிகளை உங்கள் காவல்துறை கைது செஞ்சாங்களே, இது என்ன மாடல்? பாசிச மாடல் தானே? மீத்தேன் ஹைட்ரோ கார்பன் திட்டம் தந்த திருவாளர் டெல்டாவுல கால் வைக்கவே நீங்க கூச்சப்பட்டிருக்கணும். நல்ல வேளை பச்சை துண்டை போட்டு விவசாயிகளை அசிங்கப்படுத்தல. முரசொலி தவிர எந்த பேப்பரையும் படிக்காத படிக்க விரும்பாத ஸ்டாலின் நான் எந்த செய்தித்தாள்களையும் படிக்கிறது இல்லைன்னு சொல்லியிருக்காரு. நாள்தோறும் நடக்கிற சட்டம் ஒழுங்கு சீர்கேடுகளும் பெண்களுக்கு எதிராக நடக்கிற குற்றங்களும் செய்தித்தாள்கள்ல வரது இல்லையா என்ன? இன்னும் சொல்ல போனா ஊடகத்திலையும் பத்திரிகையிலையும் வர கருத்துக்களை தான் நான் சொல்றேன். எல்லா திட்டத்திலையும் கமிஷன் கணக்கு போட்டு பெட்டிகள்ல அள்ளிக்கிட்டு போற உங்களுக்கு இருக்கிற பெட்டி மோகத்தை ஏன் பக்கம் திருப்பாதீங்க. உட்கட்சி கூட்டணி பூசல் சத்தம் கூட அறிவாலயத்துல இருந்து கேட்கிறதா கூட செய்திகள் வருது. நீங்க கொடுத்த வாக்குறுதிகளை நிறைவேற்றலன்னு உங்க கூட்டணி கட்சியினரே பேசி வர்றது கூட உங்களுக்கு தெரியாதா முதலமைச்சரே? நாட்டுல மும்மாறி பொழியுது, எல்லாரும் என்ன பாராட்டுறாங்கன்னு மாய உலகத்துல வாழ்ற முதல்வரே உங்களை மீட்க வழியே இல்லை. ஆக ஒன்னும் தெரியாத முதலமைச்சர் அப்படின்னு மறுபடியும் மெய்ப்பிச்சிட்டீங்க ஸ்டாலின்னு எடப்பாடி பழனிசாமி தன்னோட பதிவுல சரமாரியா விமர்சிச்சிருக்காரு.